வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இப்பயே வெயில இந்த கொளுத்து கொளுத்துதே அப்படின்னு பயங்கர எரிச்சலா சுத்திக்கிட்டு இருக்கீங்களா? இது வெறும் ட்ரைலர் தான் கண்ணா, மெயின் பிக்சர் இன்னும் வெறித்தனமா வெயிட்டிங்ல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பங்குனி வெயில் பல்ல இழிக்க காத்துக்கிட்டு இருக்கு, அக்னி வெயில ஆட்டம் போட காத்துக்கிட்டு இருக்கு.
எரிச்ச தாங்க முடியலடி, பேன 12ஆம் நம்பர்ல வை.
இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு? எல் நினோன்னு சொல்லக்கூடிய ஒரு எஃபெக்ட் தான். யார் இந்த எல்னினோ? எல்னினோ எஃபெக்ட்னா என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். இது INFO366. இன்னும் ப்ராப்பராக சம்மர் சீசனே ஸ்டார்ட் ஆகல, அதுக்குன்னே வெயில் இந்த போடு போடுதேடா, எரிச்சல் தாங்க முடியலையேடா அப்படின்னு நம்ம எல்லாருமே புலம்பிட்டு இருக்கோம். இதுக்கு முக்கியமான காரணமா என்ன சொல்றாங்க, இந்த வருஷம் வழக்கத்தை விட பயங்கர ஹீட்டா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நிறைய நியூஸஸ் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமான காரணமா என்ன சொல்றாங்கன்னா எல்னினோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எஃபெக்ட் தான். எல்னினோனா என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம நிலப்பரப்புல இருக்கக்கூடிய டெம்பரேச்சருக்கும் கடல் பரப்புல இருக்கக்கூடிய டெம்பரேச்சருக்கும் எப்பவுமே ஒரு சம்பந்தம் இருக்கும். அப்படி பசிபிக் ஓஷன்ல இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் வந்து அதிகமாகறதுக்கு பேரு தான் எல்னினோ அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா எல்னினோ வந்து பாத்தீங்கன்னா 2ல இருந்து 7 ஆண்டுகள் இடைவேளையில தான் ஏற்படும் அப்படின்னும், இந்த மாதிரி எல்னினோ ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா 12ல இருந்து 18 மாசம் வரைக்கும் அது சஸ்டெயின் ஆகும்னு சொல்றாங்க. இந்த டைம்ல காற்றோட தீவிரம் வந்து அதிகமா இருக்கிறதுனாலையும் மாறுபடுறதுனாலையும் அதிகமான புயல்கள் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா. அதோட பேர் என்ன சொல்றாங்கன்னா சைக்ளோஜெனசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. நார்தன் ஹெமிஸ்பியர்ல இருந்து சவுத் ஈஸ்ட் சைட்ல ஈக்வேட்டரை நோக்கி எப்பவுமே ஒரு காத்து சுத்திக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சதர்ன் ஹெமிஸ்பியர்ல இருந்து சவுத் வெஸ்ட் சைட்ல ஈக்வேட்டரை நோக்கி ஒரு காத்து சுத்திக்கிட்டே இருக்கும். இதோட பேரு தான் வந்து ட்ரேட் விண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எல்னினோ எஃபெக்ட் ஏற்படும் போது இந்த ட்ரேட் விண்ட் வந்து வீக்கன் ஆகும். இந்த மாதிரி ட்ரேட் விண்ட் வந்து வீக்கன் ஆகும் போது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான மழையோ இல்ல அதிகப்படியான வெயிலோ வந்து ஃபேஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. 60% வந்து வறட்சியை வந்து சந்திக்கவும் வந்து நேரிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. பருவமழையில மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆவரேஜா பெய்யக்கூடிய மழையை விட 30% வந்து கம்மியான மழை பெய்யறதுக்கான வாய்ப்புமே இந்த ஒரு எஃபெக்ட்னால இருக்கும் அப்படின்னும், 2003லலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த எஃபெக்ட்னால கடுமையான வறட்சியும் தண்ணியோட பற்றாக்குறையுமே ஃபேஸ் பண்ணியிருக்கோம். எல்னினோ ஆண்டுகளா வந்து என்ன சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா 2009, 2014, 2015ல அதிகப்படியான மழையை வந்து ஃபேஸ் பண்ணி நம்ம சென்னையில வந்து ஒரு ஃப்ளட், அதெல்லாம் யாராலையுமே மறக்க முடியாது. அப்படியே பார்த்தோம் அப்படின்னா 2018ல வழக்கமா பெய்யக்கூடிய மழையை விட ரொம்ப கம்மியான மழையை வந்து சந்திச்சிருந்தோம். இப்படி வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்னினோ பொதுவா அந்த காலகட்டங்கள்ல 20 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய வெதர் கண்டிஷன், கிளைமேட்டிக் கண்டிஷனோட சேஞ்சஸ்னால 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த ஒரு எஃபெக்ட்னால நம்ம எல்லாருமே பாதிக்கப்பட்டுட்டு இருக்கோம். இந்த ஒரு எல்னினோ எஃபெக்ட்னால இந்த வருஷம் 2025 நம்ம இந்தியா ஒரு பெரிய பாதிப்பை வந்து சந்திக்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 50% ஆஃப் சான்சஸ் வந்து இந்த ஒரு எல்னினோ எஃபெக்ட்னால நம்ம பாதிக்கப்படுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எல்னினோனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தண்ணி பற்றாக்குறை அப்படின்றது ரொம்பவே தீவிரமாகவும் பயிர்களோட வளர்ச்சியில வந்து பாதிப்புகள் இருக்கும், எக்ஸ்ட்ரீம் வெதர் கண்டிஷனை வந்து ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியா மட்டும் இல்லாம ஆப்பிரிக்கா, பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, ஆஸ்திரேலியா அப்படின்னு இந்த கண்ட்ரீஸ்லயுமே இந்த எல்னினோ எஃபெக்ட்னாலோட பாதிப்புகள் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே சம்மர் டைம்ல நம்ம பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகிறது அப்படின்றது ரொம்ப நார்மலான ஒரு விஷயம் தான். ஆனா அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா, நம்ம பாடியை ஹைட்ரேட்டடா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஒரு ஹீட் வேவ்ஸ்ல இருந்து சம்மர் டைம்ஸ்ல நம்மளை காப்பாத்திக்க முடியும். இந்த மாதிரி எல்னினோ எஃபெக்ட்ஸ்லாம் வரும்போது இன்னும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாடியை ரொம்பவே ஹைட்ரேட்டடாக வச்சுக்கணும். அதுக்கு tea, coffee, beverages, cool drinks, அதுக்கப்புறம் வந்து இந்த பியர், கோக்கு, ஆல்கஹால் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஹைட்ரேட்டடான ஃபுட்ஸை வந்து நம்ம இன்டேக் பண்ணோம் அப்படின்னா ஓரளவுக்கு அது இந்த மாதிரி எஃபெக்ட்ஸ்லேருந்து நம்மளால தப்பிக்க முடியும். இப்போ எல்னினோ எஃபெக்ட்னா என்ன, அதோட பாதிப்புகள் என்னவா இருக்கு, அது எப்படி உருவாகுது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும், இல்லை வேற ஏதாவது கண்டென்ட் பற்றி உங்களுக்கு இன்ஃபோஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.